திருச்சியை திணறடிக்கும் வகையில் மக்கள் குவிந்துள்ளதையும் குறிப்பிட்டனர். திமுக தலைமையிலான வலுவான கொள்கை கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெல்வது நிச்சயம் என்றும் சூளுரைத்தனர். திராவிட இயக்கத்திற்கு உழுது பயிரிட்டவர் அண்ணா என்றும் நீர் பாய்ச்சி வளர்த்தவர் கலைஞர் எனவும் பெரியார் குறிப்பிட்டதை கூட்டத்தில் பேசிய தலைவர்கள் சுட்டிக்காட்டினர்.
பொதுமக்களுக்கு ஒன்று மட்டும் சொல்லுவேன், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உழுது பயிரிட்டவர் அண்ணாதான். எவ்வளவு அழகாக சொல்லுகிறார் பாருங்கள். கல்லிலே செதுக்கி வைக்கப்பட வேண்டிய உண்மைகள் இவைகளெல்லாம். பொதுமக்களுக்கு ஒன்று மட்டும் சொல்லுவேன், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உழுது பயிரிட்டவர் அண்ணாதான், அதற்கு நீர் பாய்ச்சி நல்ல விளைச்சலை உண்டாக்கியவர் கலைஞர் தான். எவ்வளவு அற்புதமான உண்மையை சொல்லி இருக்கிறார். இரண்டு மூன்று கூட்டணி என்று குழம்ப வேண்டாம். தமிழனுக்கு திராவிடனுக்கு உரியது எது என்று சொன்னால் கலைஞர் தலைமையில இருக்கக்கூடிய இந்த இனமான கூட்டணி தான். இந்த யுத்தத்தினுடைய மிக காலகட்டம் தெளிவானது. இதிலே நாம் வீழ்ந்தால் எழ முடியாது.
நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற பொது தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற பொது தேர்தல் ஒரு கோட்பாட்டு பாதுகாப்புக்கான அறப்போர். அந்த அறப்போருக்கு தலைமை தாங்குகிறார் தலைவர் கலைஞர். ஆகவே தலைவர் கலைஞர் அவர்களே, இதை ஒரு அறப்போராக டிக்ளேர் செய்யுங்கள், பிரகடனம் செய்யுங்கள். சாதிவெறி மதவெறி சக்திகளை தனிமைப்படுத்துவதற்கு ஆணையிடுங்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதிலே இருபத்தி எட்டு இடங்களை வெற்றி பெற்றோம். இந்த தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறுவோம்.
அஇஅதிமுக கூட்டணியிலே இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு வந்து சேர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் இது எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை, சுயநலமும் இல்லை. தமிழகத்திலே வாழுகின்ற ஏழு கோடி தமிழ் மக்கள், ஆறு கண்டங்களிலே வாழ்கின்ற எட்டு கோடி தமிழ் மக்களுக்கும் ஒரு விடுதலையை உருவாக்கி தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான்.
திராவிட முன்னேற்ற கழகம் தனது தேர்தல் அறிக்கையில் கூறுகிறது, முஸ்லிம் சமுதாய இந்திய முஸ்லிம் சமுதாயத்தை புண்படுத்தக்கூடிய பொது சிவில் சட்டத்தை பாராளுமன்றத்திலே எவரும் கொண்டு வருவதை திராவிட முன்னேற்ற கழகம் தடுத்து நிறுத்தும் என்று தேர்தல் அறிக்கையிலே கூறுகிறது.
முஸ்லிம் சமூகத்தினுடைய நீண்டகால கோரிக்கை முஸ்லிம்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பிலே தமிழகத்திலே தனி இட ஒதுக்கீடு தர வேண்டும் என்ற கோரிக்கையை தலைவர் கலைஞர் அவர்களிடம் எடுத்துரைத்தோம். இரண்டாயிரத்தி ஏழிலே செப்டம்பர் பதினெட்டிலே தமிழகத்திலே ரமலான் நோன்பு என்ற அந்த புனித மாதம் தொடங்கக்கூடிய வேளையிலே தமிழக முஸ்லிம்களுடைய நீண்ட கால கனவாக இருந்த, நீண்ட காலமாக அதற்காக நாங்கள் போராடி வந்த மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடை கலைஞர் அரசு அளித்தது, வாக்குறுதியை நிறைவேற்றது.
இந்த பத்திரிகைகள் வெளியிடுகிற வெளியிட்டுக் கொண்டிருக்கிற, நாளைக்கும் வெளியிட போகிற கருத்து கணிப்புகளை பற்றி கவலைப்படாதீர்கள். கருத்து கணிப்புகள் திட்டமிட்டே நமக்கு எதிராக வெளியிடப்படுகின்றன. இரண்டாயிரத்தி ஒன்பதாவது ஆண்டு தேர்தலின் போது, நாடாளுமன்ற தேர்தலின் போது முப்பத்தி எட்டு இடங்களில் அந்த கூட்டணி வெற்றி பெறும் என்றும், போனால் போகிறது ஒன்றோ இரண்டோ திமுக கழக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் தான் முதல் நாள் வரைக்கும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நாற்பதுக்கு இருபத்தி எட்டு இடங்களில் நாம் தான் வெற்றி பெற்றோம் என்பது பழைய வரலாறு.
எம்ஜிஆர் கழக தலைவர் ஆர் எம் வீரப்பன், பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் என் ஆர் தனபாலன், தமிழ் மாநில தேசிய லீக்கின் திருப்பூர் அல்தாப், உழவர் உழைப்பாளர் கட்சியின் கு செல்லமுத்து, பேராயர் எஸ்ரா சர்க்குணம், சிறுபான்மை சமூக புரட்சி இயக்க தலைவர் லியாக்கத் அலிகான், அகில இந்தியா ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் சந்தானம், அகில இந்திய வல்லரசு ஃபார்வர்ட் பிளாக் நிறுவன தலைவர் பி என் அம்மாசி, விவசாயிகள் தொழிலாளர் கட்சி தலைவர் பொன்குமார் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களும் மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றினர். சேது சமுத்திர திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருச்சி திமுக மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சேது சமுத்திர திட்டம், இலங்கை தமிழர், தமிழக மீனவர் பிரச்சினைகளை தீர்க்க வலியுறுத்தியும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
திருச்சி திமுக பத்தாவது மாநில மாநாட்டில் பதினைந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முதலாவது தீர்மானமாக உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள சேது சமுத்திர திட்ட வழக்கை விரைவுபடுத்தி முடித்து திட்டப்பணிகளை மீண்டும் தொடங்கிட இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கி தென்னக வளர்ச்சிக்கு துணை புரிய வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை மாநாடு வலியுறுத்தியுள்ளது. தமிழக மீனவர்களின் மரபு உரிமைக்கு மாறாக கச்சத்தீவில் மீன்பிடிக்க தமிழக மீனவர்களுக்கு உரிமையில்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் மத்திய அரசு பதில் மனு தாக்கல் செய்திருப்பதையும் திமுக மாநாடு வன்மையாக கண்டித்துள்ளது. இலங்கை அரசின் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக ஐநா மனித உரிமை ஆணையத்தில் அமெரிக்கா கொண்டு வரும் தீர்மானத்தை இந்தியா ஆதரிப்பதோடு சுதந்திரமான சர்வதேச விசாரணை கோரியும் ஈழத்தமிழர்கள் விரும்பும் அரசியல் தீர்வினை அவர்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ள ஏதுவாக ஐநா மேற்பார்வையில் பொது வாக்கெடுப்பு நடத்த கோரியும் இந்தியாவே தனியாக ஒரு தீர்மானத்தை முன்மொழிய வேண்டுமெனவும் மற்றொரு தீர்மானம் வலியுறுத்தியுள்ளது. வேளாண் உற்பத்தியை அதிகரித்து வேளாண் பெருங்குடி மக்களை காப்பாற்றவும் அனைத்து பகுதிகளிலும் குடிநீர் தேவையை முழுமையாக நிறைவு செய்திடவும் நதிகள் தேசியமயம் மற்றும் நதிநீர் இணைப்பு திட்டத்தை போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் மத்திய அரசை மாநாடு கேட்டுக்கொண்டுள்ளது.
இந்திய நாட்டில் உள்ள அனைத்து நதிகளையும் தேசியமயமாக்கி இந்தியாவில் வடபாகத்தில் உள்ள கங்கை மகாநதி மகாநதியை தென்பகுதியில் ஓடிக்கொண்டிருக்கும் கிருஷ்ணா, பெண்ணாறு, காவேரி, வைகை, தாமிரபரணி, நெய்யாறு ஆகிய நதிகளுடன் இணைத்திட வேண்டும் என்றும், கேரள மாநிலத்தில் மேற்கு நோக்கி பாய்ந்து அரபிக்கடலில் வீணாகும் அச்சங்கோயில் பம்பா நதிகளை தமிழ்நாட்டோடு இணைத்திட போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசை மாநில மாநாடு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.
சில்லறை வணிகத்தில் அந்நிய முதலீடு என்பதை முற்றிலும் தடுத்திட வேண்டும். தூக்கு தண்டனையை அறவே ரத்து செய்ய சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும். காவிரி மேலாண்மை வாரியம், காவிரி ஒழுங்குமுறை குழு இவைகளை உடனடியாக அமைக்க வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தியும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றத்தை கட்டுப்படுத்தி மக்கள் நிம்மதியாக வாழ்க்கை நடத்துவதற்கான வழிவகை காண தவறிய மத்திய மாநில அரசுகளுக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. வங்கிகள் மாணவர்களுக்கு வழங்கிய கல்விக் கடன்கள் முழுவதையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தியுள்ள திமுக மாநாடு, இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு கைது செய்வதை தடுக்க மத்திய அரசே இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தமிழக மீனவர்களை பாதுகாப்பதற்குரிய விரைவான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளது. இலவச வேட்டி சேலை உற்பத்தி செய்யும் நெசவாளர் கூட்டுறவுச் சங்கங்களுக்கு தேவையான நூல் மற்றும் கூலி முன்பணம் வழங்காமல் உள்நோக்கத்துடன் வெளி மாநிலங்களிலிருந்து வேட்டி சேலைகளை கொள்முதல் செய்யும் அதிமுக அரசு நெசவுத் தொழிலை நசுக்கி நெசவாளர்களை நலிவடையச் செய்யும் வகையில் பன்மடங்கு நிலையான மின்கட்டணம் மற்றும் அதற்குரிய வரி ஆகியவற்றை வசூலித்து வேதனைக்குள்ளாக்கி வருவதையும் திமுக மாநாடு வன்மையாக கண்டித்துள்ளது. நெல் கொள்முதல் விலையை குவிண்டாலுக்கு இரண்டாயிரம் ரூபாயாக நிர்ணயம் செய்ததுடன் கரும்பு கொள்முதல் விலையை டன்னுக்கு மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயாகவும் பச்சை தேயிலைக்கு கிலோவுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் நிர்ணயம் செய்யுமாறும் மக்கள் நல பணியாளர்கள் மீதான பழிவாங்கும் போக்கை கைவிட்டு அவர்களுக்கு மீண்டும் பணி வழங்கி மக்கள் நல பணியாளர்களையும் அவர்களுடைய குடும்பத்தினரையும் காப்பாற்றிட தாமாகவே முன்வர வேண்டும் எனவும் திமுக மாநாடு தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளது. வட இந்தியர்கள் பயன்படுத்தும் கோதுமைக்கு வரி விலக்கு அளித்துள்ளது போல் அரிசி மற்றும் பருத்திக்கான சேவை வரிகளையும் ரத்து செய்ய வேண்டுமென மத்திய அரசை வலியுறுத்தியுள்ள திருச்சி திமுக மாநாட்டில் தமிழகம் முழுவதும் கொலை, கொள்ளை, பாலியல் கொடுமைகள் அதிகரித்து கூலிப்படையினரின் அட்டூழியங்கள் கொடிகட்டி பறக்கும் நிலையில் தமிழகமே அபாயகரமான பூமியாக மாறிவிட்ட நிலையில் தமிழகம் அமைதி பூங்கா என்று சொல்லிக்கொண்டே ஜெயலலிதா மாய்மாலம் செய்து வருவதை வன்மையாக கண்டித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
பிற்படுத்தப்பட்டோருக்கு இட ஒதுக்கீடு வழிவகை செய்யும் மண்டல் கமிஷன் அமைக்கப்பட்ட போதும் அது அமல்படுத்தப்பட்ட போதும் நாடாளுமன்றத்தில் அதிமுக எதிர்த்து வாக்களித்ததாக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார்.
திமுகவின் பத்தாவது மாநில மாநாட்டில் சமூக நீதி போரில் திமுக என்ற தலைப்பில் உரையாற்றிய மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி, இடஒதுக்கீட்டுக் கொள்கையை ஆதரிப்பதன் மூலம் சமூக நீதியை காத்திட திமுகவும் தலைவர் கலைஞரும் பாடுபட்டு வருவதாக கூறினார். அதே நேரம் அதிமுக இடஒதுக்கீட்டுக்கு எதிராக செயல்பட்டு வருவதையும் அவர் ஆதாரத்துடன் விவரித்தார். பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வழிவகை செய்யும் மண்டல் கமிஷன் அமைக்கப்பட்ட போதும் அது அமல்படுத்தப்பட்ட போதும் நாடாளுமன்றத்தில் அதிமுக எதிர்த்து வாக்களித்ததாக கனிமொழி குற்றம் சாட்டினார்.
தேசிய முன்னணி ஆட்சியை உருவாக்கிய தலைவர் கலைஞர் அவர்கள் பத்து ஆண்டுகளாக கிடப்பிலே இருந்த அந்த மண்டல் கமிஷனை இங்கே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். மொரார்ஜி தேசாய் அவர்களின் ஆட்சி காலத்திலேயே அந்த மண்டல் கமிஷன் வேண்டுமா இல்லையா என்று தீர்மானிப்பதற்காக ஒரு குழு அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாடாளுமன்றத்திலே ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. நண்பர்களே, பதினெட்டு அதிமுக எம்பிக்கள் அங்கே இருந்தார்கள். அவர்கள் அத்தனை பேரும் அதற்கு ஆதரவாக வாக்களிக்கவில்லை. அதை ஆதரித்தவர்கள் நாம் தான். அப்பொழுதும் அதிமுக அந்த தீர்மானத்தை கொண்டு வந்த வி பி சிங் அவர்கள் மீது கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்தையும் எதிர்த்து வாக்களிக்கிறது. உங்களுக்கு யார் உங்களோடு நிற்கக்கூடியவர்கள், யார் உங்கள் இடங்களை பறிக்கக்கூடியவர்கள் என்பது இதிலிருந்தே மிக தெளிவாக உணர்ந்து கொள்ள முடிகிறது.
புதிய தலைமை செயலகத்தை பல்நோக்கு மருத்துவமனையாக ஜெயலலிதா மாற்றியிருப்பதை கண்டித்த கனிமொழி, அந்த மருத்துவமனையின் மருத்துவர்கள், அதிகாரிகள், ஊழியர்கள் நியமனத்திலும் இடஒதுக்கீட்டை அமல்படுத்திட ஜெயலலிதா முன்வரவில்லை என்றார். நாடாளுமன்றத்தில் நாம் என்ற தலைப்பில் பேசிய நாடாளுமன்ற திமுக குழுவின் தலைவர் டி ஆர் பாலு, தமிழை ஆட்சி மொழியாக்குவதற்காக தொடர்ந்து பாடுபடும் இயக்கம் திமுக என்று கூறினார்.
இந்தி ஒழிக என்று சொல்லி தன்னுடைய அரசியல் பயணத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் களமமைத்து திருவாரூரில் போராடிய நம்முடைய தலைவர் அவர்கள். அந்த தலைவர் இட்ட வழி நம்முடைய வழி. தமிழ் இன்றைக்கு ஒரு சுயமரியாதையோடு, ஒரு மானத்தோடு, தமிழ் மொழி என்னுடைய மொழி, என்னுடைய தாய்மொழியை சொல்கின்ற அளவிற்கு நெஞ்சு நிமிர்த்து சொல்கின்ற நேரத்தில் அந்த உரிமையை, செம்மொழி உரிமையை வாங்கி கொடுத்த மாபெரும் தலைவர் நம் இதய தலைவர் அண்ணன் கலைஞர் அல்லவா?
இந்திய அரசியலில் திமுகவின் பங்களிப்பு என்ற தலைப்பில் பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன், மத்தியில் அரசியல் ஆளுமையை செலுத்தி V P Singh, Deve Gowda, I K Gujral, Vajpayee ஆகியோர் பிரதமர் பதவிக்கு வர வழிவகுத்தவர் கலைஞர் என தயாநிதி மாறன் குறிப்பிட்டார். தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் கலைஞர் பாடுபட்டு வருவதை சுட்டிக்காட்டிய தயாநிதி மாறன், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெறும் என்றும் அதன் மூலம் அடுத்த பிரதமரையும் கலைஞரே முடிவு செய்வார் என்றும் குறிப்பிட்டார். ஆனால் ஜெயலலிதாவின் பங்களிப்பு என்ன என்றால் டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலம் லாபம் ஈட்டுவதுதான் என்று தயாநிதி மாறன் கூறினார். மிடாஸ் நிறுவன மதுபானங்களை டாஸ்மாக்கில் விற்பதன் மூலம் ஆண்டுக்கு ஆயிரத்து நூற்றி இருபது கோடி ரூபாய் வீதம் ஜெயலலிதாவுக்கு பணம் வருவதாக தயாநிதி மாறன் குற்றம் சாட்டினார்.
ஓர் ஆண்டுக்கு மிடாஸ் நிறுவனம் உங்கள் கட்டிங்கிலிருந்து கட்டிங் அடிப்பது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி இருபது கோடி.
இந்த மூன்று ஆண்டுகளிலே மிடா ஜெயலலிதாவோட மிடாஸ் நிறுவனம் உங்கள் பணத்திலிருந்து மூவாயிரத்தி முன்னூறு கோடி கட்டிங்கடித்து நேராக அவர் வங்கியிலே வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் இந்தியாவுக்கு பிரதமராக வேண்டுமா? சற்றே நினைத்து பாருங்கள், ஜெயலலிதா பிரதமர் ஆனால் என்னாகும்? காலையில ரெட் போர்ட்ல கொடி ஏத்துவாரு, ஏத்துவாங்க, மத்தியானம் பெங்களூர் கோர்ட்ல சாட்சி சொல்லுவாங்க. இதுதான் நடக்கும்.
L Ganesan, Jagath Ratchagan, E V Velu, Rahman Khan, T M Selvaganapathi, Mu Thennavan, Thamizhachi Thangapandian, Vasanthi Stanley, Vijaya Thayanban, Thanjai Kootharasan உள்ளிட்டோரும் பல்வேறு தலைப்புகளில் உரையாற்றினர்.
திமுகவை யாராலும் அழிக்க முடியாது என திமுக பத்தாவது மாநில மாநாட்டில் பேசிய துணை பொதுச் செயலாளர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். திருச்சி திமுக மாநில மாநாட்டில் பேசிய துரைமுருகன், காவிரி பிரச்சனையில் தமிழகத்திற்கு முழு துரோகம் செய்தது ஜெயலலிதா தான் என்றார். திமுக அஸ்தமனமாகிவிடும் என எழுதும் பத்திரிகைகளுக்கு கண்டனம் தெரிவித்த அவர், திமுகவை யாராலும் அழிக்க முடியாது என்றும் தெரிவித்தார்.
நம்முடைய பேராசிரியர் அவர்கள் இந்த இனமானத்தை காப்பதற்காகவே இந்த இயக்கத்திலே சேர்ந்தவர். அவர் இந்த மாநாட்டினுடைய திறப்பாளர். பார்த்தீர்களா, நம்முடைய தலைவருக்கு தொண்ணூத்தி ஒரு வயது, அவருக்கு தொண்ணூத்தி இரண்டு. இந்த வயதிலும் ஒரு மாநாட்டுக்கு தலைவர் திறப்பாளராக இந்தியாவில் இருக்கிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். இதோ மாநாட்டின் பொருளாளர். அவர் எப்படி இன்றைக்கு மாநாட்டின் பொருளாளர், நாளைக்கு இந்த திராவிட இயக்கத்தை தாங்க போகின்ற மகத்தான தலைவர். அதற்கு அடுத்த நாள் தமிழகத்தில் கலைஞர் ஐந்து முறை என்றால் ஏழு முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற தகுதியை பெறப்போகின்ற ஒரு இளம் தலைவர். ஆக இப்படி ஆள் போல் படர்ந்திருக்கிற இந்த இயக்கத்தை அழித்து விட வேண்டும் என்று நினைத்தால் அது நடக்காது.
துணை பொதுச் செயலாளர் எஸ் பி சற்குணபாண்டியன் பேசுகையில், வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் மட்டுமின்றி அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் திமுக தான் வெற்றி பெறும் என்று கூறினார்.
நாளைய தினம் நடக்க